அனைவருக்கும் வணக்கம். Welcome to Maghaaram. இந்த பதிவு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞானம் அடைந்தவரின் நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்துக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அதனால இது வந்து முழுசாக எல்லாருமே பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அதுவும் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா வந்து வள்ளலார் விசஸ் சித்தர்கள், வள்ளலார் வந்து பெருசா இல்லை சித்தர்கள் பெருசா, உன்னோட வந்து தப்பு பெருசா இல்லை என்னோட பேண்டு வாத்தியம் பெருசா அப்படின்னு வந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையாக சொல்ல போனோம்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் தான் இப்போ வந்து எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தருமே இப்போ ஞானம் அடைந்தவர்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வள்ளலாருமே இருக்காங்க, சித்தர்களுமே இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே ஞானம் அடைஞ்சு போயிட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு நிலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்காங்க. இப்போ இதை வந்து அடிச்சுக்கிற நம்ம வந்து எந்த ஒரு நிலையில இருக்கோம் அப்படிங்கறது வந்து கொஞ்சம் நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. இப்போ அவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து எப்படின்னா எக்ஸாம் ஹால்குள்ளே போகிறோம், எக்ஸாம் எழுதுறோம், நாற்பத்தி அஞ்சு மார்க் வாங்கினா பாஸ்ன்னு இருக்கு. இவங்க அப்போ அதுக்கு மேலே மீதி மார்க் வாங்குறவங்கள வந்து டாப்பர், இந்த செகண்ட் டாப்பர், தேர்ட் டாப்பருங்கிற ஒரு நிலைகள் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இவங்க அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாங்க, ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடைஞ்சு போயிட்டாங்க. அதை தாண்டி அடுத்தடுத்த நிலைகள் அப்படிங்கிறது வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறதால இவங்களோட நிலைகள் அப்படிங்கிறது மாறுபடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வந்து ஒன்றும் அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேரும் பண்ணல, ஒன்றும் அந்த எக்ஸாமுக்குள்ளே போய் எக்ஸாமில் எழுதவும் செய்யல, நம்ம பாஸும் பண்ணல. அப்போ ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவர் பெரிய ஆளா இல்லை இவர் பெரிய ஆளா, வள்ளலார் தான் இவ்வளோ ஒரு நிறைய சொல்லியிருக்கிறாரு, இவர் தான் வந்து பெருசுன்னு ஒரு பக்கம் தூக்கி பிடிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இல்லை இல்லை வள்ளலார் வந்து ஒன்றுமே பண்ணல, அவரை வந்து எரிச்சிட்டாங்க, இல்லை அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவரே மாற்றி மாற்றி பேசுறாரு, சித்தர்கள் தான் உயர்ந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் தூக்கி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி இப்படி அடிச்சுக்கிறதுனால ஏதாவது ஒரு பயன் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு நிலைகளை வந்து தாண்டி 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 போயிட்டே இருக்காங்க. இந்த ஆன்மீகம் பொறுத்த வரைக்கும் ஞான நிலைகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து என்னைக்குமே ஒரு இடத்துல வந்து நின்றவே நின்றாது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைகளை மாறி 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 போய்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ உடனே இந்த மாதிரி வீடியோக்கள் போடும்போது நம்ம கிட்ட வந்து கமெண்ட்ல வந்து நீங்க எந்த நிலையில இருக்கீங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பாங்க. நான் வந்து திருப்பி சொல்றேன், ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது என்னைக்குமே வந்து ஒரே மாதிரி ஸ்டாக்னண்டா இருக்காது. நீங்க இந்த நிலையை முடிச்சிட்டீங்களா அடுத்ததுக்கு நீங்க என்ன போறீங்களோ அதுக்கு தான் போவீங்க, அடுத்ததுக்கு என்ன போறீங்களோ அடுத்து அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும், நிக்காமையே தவிர ஒரே நிலையில வந்து நிக்கிறதுக்கு பேர் வந்து ஆன்மீகமும் ஞானமும் கிடையாது. சரிங்களா? அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வந்து எதுக்கு எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் வந்து இவங்களை குறை சொல்லியிருக்காங்க, அசுத்த மாயா சித்தர்கள், சுத்த சித்தர்கள், அது இதுன்னு கண்ட பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இதனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நீங்க சண்டை போட்டுக்கிறதுனால ஏதாவது ஒரு பயன் இருக்கா அப்படின்னு. இது எப்படி இருக்கு அப்படின்னா வந்து இப்ப ரெண்டு ஹீரோ இருக்காங்கன்னா ஏன் ஹீரோ தான் பெருசுன்னு ஒரு பக்கம் ஒரு குரூப் அவங்க ஃபேன்ஸ் அடிச்சுக்கிறதோ, இல்ல இல்ல என்னோட ஹீரோ தான் பெருசு அப்படின்னு அவர் தான் நல்லா நடிக்கிறாரு நல்லா பண்றாரு இந்த பக்கம் ஒரு பக்கம் அடிச்சுக்கிறதும் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அதை எந்த எண்ட் ஆஃப் the டே இதோட மாரல் என்ன அப்படின்னு வரும்னு பாத்தீங்கன்னா இந்த ஹீரோக்கு ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருவாங்க, அவங்க நல்லா வந்து படங்கள் நடிச்சு பணம் ஈட்டிட்டு போயிருவாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க.
ஆனா இவரோட ஃபேன்ஸ்னு ஒரு செட்டு, இவங்களோட ஃபேன்ஸ்னு ஒரு செட்டு கீழே அடிச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. கடைசி வரைக்கும் அவங்க வந்து மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு ஒரு பயனும் இல்லாம தான் போக வேண்டியதா இருக்கும். அதே மாதிரிதான் இப்ப வந்து ஆன்மீகத்துல வந்து ஒருத்தரை மட்டும் வச்சு நம்மளால வந்து கடைசி நிலை வரைக்கும் போயிட முடியாது. இப்ப ஆன்மீகம் அப்படின்னு வந்துட்டோம்னா இதுல வந்து ஒரு குரு அப்படிங்கிறது கிடையாது, பல குருமார்கள் அப்படிங்கிறவங்க வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டத்தான் செய்வாங்க. அப்போ இப்ப வள்ளலார் இருக்காரு அப்படின்னா வள்ளலார்கிட்ட இருந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கத்துக்கலாம். அதே மாதிரி சித்தர்கள் இருக்காங்க, இப்ப போகர் இருக்காரு, இல்ல அகத்தியர் பெருமான் இருக்காருன்னா இவங்க கிட்ட இருந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கத்துக்க முடியும். அப்படிதான் வந்து நம்மளோட ஆன்மீகம் அப்படிங்கிறது நகர்ந்து செல்லுமே தவிர, இப்ப பாத்தீங்கன்னா வள்ளலார் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காரு, ஆனா அவர் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லாம போயிருப்பாரு, சரிங்களா? அதே மாதிரி வந்து போகர் பாத்தீங்கன்னா இவர் விட்ட விஷயங்கள் சிலது இவர் சொல்லியிருப்பாரு, இல்ல இவர் விட்டதை வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ நமக்கு எங்கெங்க இடத்துல என்னென்ன நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்குதோ அவங்க அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அகத்தியர் அப்படின்னு இருக்காரு, இல்லை போ திருமூலர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பை பற்றி பயங்கரமாக பேசியிருப்பாங்க. இப்போ வந்து இன்னொரு சித்தர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்னன்னா பூரா வந்து இந்த ரசவாதம் பற்றியோ இல்லைன்னா வந்து இந்த நவபாஷணங்கள் செய்கிறத பற்றி அவங்க முழுசாக பேசியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்துல வந்து ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க. அப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அவங்க கிட்ட இருக்கிற கருத்துக்களை தான் நம்ம வாங்கிக்கணுமே தவிர அவர் பெருசா இல்லை இவர் பெருசான்னு அடிச்சக்கூடாது. எப்படி இருக்குன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம எக்ஸாமுக்கு பாஸ் ஆகுனா அஞ்சு சப்ஜெக்ட் எழுதினா தான் நம்ம பாஸ் ஆக முடியும். அதில் அஞ்சு டீச்சருமே அஞ்சு விதமாக வருவாங்க, அஞ்சு பேர் அஞ்சு ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க. இதில் போயிட்டு எனக்கு இந்த டீச்சர் தான் பிடிக்கும், இவர் சொல்லித்தரதை மட்டும் தான் நான் கேட்டுப்பேன் அப்படின்னா வந்து ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும் தான் பாஸ் ஆக முடியும், மற்றதுல வந்து பாஸ் ஆக முடியாது. எல்லா டீச்சர்கிட்டையும் நம்ம கரெக்டாக படிச்சுக்கிட்டோம், நமக்கு தேவையான பாடங்கள் கற்றுக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்ம இதுல இருந்து அடுத்த ஒரு படிநிலைக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம போக முடியும். அதனால வந்து இவங்க வந்து என்னோட இவங்க பெருசா இது பெருசா இல்லை வந்து வள்ளலார் மட்டுமே Jeevakarunyam சொல்லி உள்ளார் இவங்க சொல்லி இல்லைன்னா நீங்க வந்து படிக்கல அப்படிங்கிறது அர்த்தம். இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிலைகளை போனீங்கன்னா இவங்களும் ஒளிகளை பத்தி பேசியிருப்பாங்க, வெளிகளை பத்தி பேசியிருப்பாங்க, அத்தனை விஷயங்களை பத்தி தான் பேசிதான் இருப்பாங்க. அதனால இந்த சண்டை போடுறது அப்படிங்கிறத விடுங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி சண்டை போடுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கும் போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை பத்தி மதிக்க கூட மாட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறது, நீங்க வந்து ஏதாவது நிலையில இருக்கானா அப்படிங்கும்போது உதவி செய்ய வருவாங்க. இல்ல நீங்க வந்து இவரை வந்து போற்றி போற்றி இல்ல புகழ்றோம்னு புகழ்ந்தீங்கன்னா ஒண்ணுமே இல்ல, காதல் கூட வாங்கிக்க மாட்டாங்க, போடா பைத்தியக்காரனுங்க அப்படின்ட்டு இப்படியே வந்து அவங்க வந்து கடந்து போயிடுவாங்க. அதனால வந்து யோசிச்சு பாருங்க, நம்ம எந்த நிலையில இருக்கோம். முதல்ல வந்து ஆன்மீகத்துல வந்து ஆ அப்படிங்கிற படி எடுத்து நம்ம உள்ள வச்சிருக்கிறோமா, இல்ல வெளியே நின்று மத்தவங்கள தான் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோமா அப்படிங்கறத வந்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே வந்து உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்றோம், நம்ம பண்றது சரியா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. இப்போ அவங்க வந்து அவங்கள பத்தி பேசுறாங்க, இவர் அப்படி இவர் அப்படின்னா அவங்களோட நிலையில இருக்கும்போது அவங்க அவங்களோட இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு எயித்து படிக்கிறோம், லெவன்த்து படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க கிளாஸ்மேட்ஸ் பத்தி பேசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தான் அவங்களோட நிலைகள் என்னன்னு தெரியும், அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியும். நம்ம போயிட்டு இங்க இருந்து அவர் இப்படி இவர் இப்படின்னு பேசினோம்னா அதுல ஒரு பயனுமே இருக்காது. அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா முதல்ல உங்க நிலை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத வந்து பார்க்க பாருங்க. இப்போ நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னா இப்ப சாமையா சுவாமிகள் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காருன்னா அவர்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கறது வந்து அவர் நமக்கு உணர்த்தி சொல்லி கொடுத்து அங்கிருந்து அடுத்து அவர் கை காட்டின இடம் பாத்தீங்கன்னா அப்புறம் போக பெருமான் அப்படின்னு இருக்கும்போது அங்க போகும்போது அவரு நல்ல பல விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்து அங்கிருந்து பாத்தீங்கன்னா அடுத்து சுப்பிரமணிய பெருமான் அப்படின்னு முருகர் கைகள் இந்த மாதிரி தான் வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒருத்தர் வந்து நீங்க இங்க கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குன்னா இங்க அவங்க கத்து தருவாங்க. அடுத்து அதுக்கான ஆள்கள் யாருங்கிறத அங்க கை காட்டி விடுவாங்க. இப்படியே மாறி மாறி ஒரு இடங்களுக்கு போய் அவங்க உங்களை முழுமைப்படுத்துறது தான் இருக்குனே தவிர நீங்க வந்து ஒரே ஒரு புக் எடுத்து படிச்சுட்டோ இல்லைன்னா வந்து இவ இவரை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம இது பண்ண முடியும் அப்படிங்கிறதுல. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து சித்தர்களோட ஜீவ சமாதிகள் போகும்போது அங்க சில விஷயங்களை வந்து நமக்கு உணர்த்தி சொல்லி தருவாங்க. இதே மாதிரி Vacalur நம்ம போயிருந்தோம். அங்க போகும்போது Sathiyagnana sabai அப்படிங்கிறது வள்ளலார் கட்டியிருப்பாரு. அதோட ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறது அங்க நம்ம உட்காந்து அங்க ஒரு சில பயிற்சிகள் பண்ணும்போது நமக்கு அவர் வந்து நமக்கு உணர்த்தி கொடுத்த விஷயங்கள் வந்து அது வேற மாதிரி இருக்கும். அது ஒரு விதமா இருக்கும், இது ஒரு விதமா இருக்கும். அதுக்குன்னு வந்து இவர் தான் பெரியவர், இவர் வந்து தாழ்ந்தவர் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள நம்ம என்னைக்குமே போயிடக்கூடாது. அது எல்லாமே பாத்தீங்கன்னா அடிமுட்டாள்தனமான விஷயங்கள். இவங்க வந்து நிறைய இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அப்புறம் நீங்க மட்டும் ஏன் மத்தவங்களை பத்தி இந்த ரோஸ்ட் மாதிரி வீடியோக்கள் போடுறீங்கன்னா, நம்ம வந்து என்னைக்குமே சித்தர்களோட நிலையோ இல்லைன்னா வள்ளலாரோட நிலையோ படுத்தி இழிவுபடுத்தியோ இல்லைன்னா வந்து உயர்த்தி தாழ்த்தி பேச நம்ம பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஏமாத்திட்டு இல்லைன்னா வந்து யூடியூப்ல வந்து தேவையில்லாம ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற பேர்ல வந்து கண்ட கண்ட வீடியோக்களை வந்து இவங்க அரைகுறையா படிச்சு போடுறாங்க. அவங்கள பத்தி தான் நம்ம பேசுறோமே தவிர வேற எதை பத்தி நம்ம பேசுறது இல்லை. அதனால புரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே வந்து இவங்களோட நிலை பெருசா அது நிலை பெருசான்னு ஆராய்ச்சிக்குள்ள என்னைக்குமே போகாதீங்க. இவர்கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கா தாராளமா அதை கத்து கத்துக்குங்க. அடுத்து இவர்கிட்ட ஒரு நல்லது இருக்கா உங்களுக்கு தேவைப்படுது அதை கத்துக்குங்க. இதோட நிறுத்திக்கிட்டு அடுத்தடுத்து உங்க ஆன்மீக படிநிலைகளை பாருங்க. அதை விட்டுட்டு வந்து இவர் தான் பெருசா அவர் தான் பெருசுன்னு சண்டைக்குள்ள ஆளாகி கடைசியில வீணா போக வேண்டாம் யாருமே. இந்த பதிவுல நம்ம பேசின விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஆழமா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நம்ம நம்புறோம். நன்றி. அடுத்த ஒரு சிறப்பான பதிவுல நம்ம சந்திக்கலாம்.